யாராவது அந்த பட்ஜெட் பேப்பர்ஸை பாதுகாக்கணும், சீக்கிரசி வெளியே போகக்கூடாது, பிரிண்ட் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் பிரிண்டிங் ரூம்குள்ளேயே தங்கிக்குவாங்க, அவங்க வெளியே வர முடியாது. அவங்க ரூம்ல போட்டு பூட்டு அடைச்சு வச்சிருவோம். பார்லிமெண்ட்டுக்கு அந்த பட்ஜெட் பேப்பரோட தான் திறந்தெல்லாம் வெளியே வருவாங்க. அது ஒரு ட்ரெடிஷன், இந்த அல்வா செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷன். அதனால அவர்களோடு இந்த அன்பை எல்லாம் பரிமாறி இதெல்லாம் பட்ஜெட் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு மறுபடியும் அவர்களுக்கு உணவளித்து. அதனால இன்னைக்கு என்ன ராகுல் காந்தி அவங்க புரிஞ்சுக்கலனா, இந்த பட்ஜெட்டுங்கிறது பல பேர் சேர்ந்து உருவாக்கி இருப்பது, யாரோ ஒரு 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 பேர் ரெண்டு பேர் சேர்ந்து உருவாக்குனது இல்லைங்க. நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றாங்க. அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா presenting a budget. So it is not making a budget. So பார்லிமெண்ட்ல அவங்க பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றாங்க. அப்ப இந்த பட்ஜெட்டை யார் உருவாக்குனது? ஸோ ராகுல் காந்தி அவர்கள் நேற்று சொன்னாங்க, இங்க பாருங்க நான் போட்டோவை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு போட்டோவை காமிச்சாங்க. இவர்கள் எல்லாம் தான் அந்த பட்ஜெட்டை உருவாக்குனாங்க. ஸோ இந்த போட்டோவை பாருங்க, இல்ல ஓபிசியை காணா, நம்முடைய பட்டியல் சமுதாய சகோதர சகோதரிகளை காணா, இவங்களை காணா, அவங்களை காணா, நான் பெரிய பிரச்சனை பண்ண போறேன், சக்கரவியூவை நான் உடைச்சே தீருவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க பார்லிமெண்ட்ல. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் இரண்டு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த பட்ஜெட்டை உருவாக்கியவர்கள் இந்திய மக்கள் எல்லோரும் சேர்ந்துதான். காரணம், நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட். அந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி இந்த பட்ஜெட்ல மிக முக்கியம் என்னன்னா வருமானம். அந்த வருமானத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி கொடுத்திருக்கோம் அரசனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு. அதை பல பேரு பல ப்ராசஸ் இன்டராக்ஷன்ல கவர்மெண்ட்டுக்கு வந்து பல விதத்துல போகுது. ஒரு ஒரு மினிஸ்ட்ரியும் டிமாண்ட் வைப்பாங்க, ஒரு ஒரு அமைச்சரவையும் கேட்பாங்க, அதெல்லாம் போகும், சிஐஐ வைப்பாங்க. நம்மை போன்ற சாதாரண மக்கள் நாங்க ஏகப்பட்ட சஜஷன் நாம கொடுக்குறோம், கட்சி சார்பா பொதுமக்கள் கொடுக்குறீங்க. அதெல்லாம் போன பிறகு அது பல லெவல்ல டிஸ்கஸ் ஆகி அது பட்ஜெட்னு ஒன்று உருவாகி அதை பிரசன்ட் பண்றாங்க. ஆனால் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்தவரை அவர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அது காங்கிரஸ் கட்சி ஆபீஸ் நினைச்சிட்டார். அதாவது ஒரு நாலு பேர் உட்கார்ந்து இந்தியாவை இத்தனை காலமாக எப்படி ஆண்டார்களோ அது போலதான் பட்ஜெட்டை செய்வாங்களா இருக்கு. நாலு பேர் உட்கார்ந்து அல்வா சாப்பிட்டுட்டு பட்ஜெட்டை பண்ணி நம்ம கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஸோ அடிப்படை புரிதல் என்பதே ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை குறைவு. இரண்டாவது ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினாங்க, நான் ரிசர்வேஷனை அப்போஸ் பண்றேன், ரிசர்வேஷன் வந்துட்டாவே குவாலிட்டி வராது அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு அவர்கள் லெட்டர்ல மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுக்கு எழுதியிருக்கிறாங்க. அவருடைய தந்தையார் ராகுல் காந்தியுடைய தந்தையார் ராஜீவ் காந்தி அவர்கள் மண்டல் கமிஷனுடைய அறிக்கை எதிர்த்தார். காரணம், மண்டல் கமிஷனை கொடுத்துட்டீங்கன்னா it open up can of worms அப்படின்னா, மண்டல் கமிஷன் அறிக்கையை மட்டும் ஏத்துக்கிட்டோம்னா ஒரு புழு ஒரு புழு இருக்கக்கூடிய டப்பாவை திறந்து விட்டுருவீங்க, இதெல்லாம் இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டை கெடுத்து விடும், ரிசர்வேஷனா கொடுக்க கூடாது. இது ராகுல் காந்தி அவர்களுடைய குடும்பத்துல இரண்டு நபர்கள் ஒருவர் ரிசர்வேஷன் நேரடியாக எதிர்த்தாங்க, ஒருத்தவங்க மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டையே சமர்ப்பிக்க கூடாது. அதன் பிறகு வி பி சிங் ஐயா வந்து அதை சமர்ப்பிச்சாங்க. எல்லோருக்கும் தெரியும் மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் யாரு காலத்துல உருவாச்சு, அது யாரை கொண்டு வந்தாங்க, எதற்காக காங்கிரஸ் கட்சி அதை தாக்கல் செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அது வந்த பிறகுதான் முதன் முதலா ஓபிசி அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ல ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் ரெக்ரூட் ஆகிறாங்க மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்த பிறகு. ஸோ மண்டல் கமிஷன் ரிப்போர்ட், அதாவது இதற்கு முன்பு உருவான உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்துச்சு. தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ரெண்டுல ரிசர்வேஷன் ஆரம்பிக்குது. ரிசர்வேஷன்ல முதன் முதலா ஓபிசி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் அப்படிங்கிறவங்க தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல செலெக்ஷன் ஆவாங்க. ரெண்டு வருஷம் ட்ரைனிங் போவாங்க. தொண்ணூத்தஞ்சுல ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வரும். அவங்க செக்ரட்டரியா எப்ப வந்திருப்பாங்க, ஓபிசி அப்படின்னு எப்ப வந்திருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் செக்ரட்டரினே ஆரம்பிச்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுல தான் செக்ரட்டரி ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா செக்ரட்டரியாக போவாங்க அவங்க இருபத்தஞ்சு வருஷம் அவங்க கிராஸ் பண்ணியிருக்கணும். அப்ப இது எப்ப ஓபிசி ரிசர்வேஷன் இந்தியால வந்துச்சு? மண்டல் கமிஷன் ரிஃபார்ம் வந்த பிறகு. அது வந்த பிறகுதான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஓபிசிங்கிற முத்திரை கொடுக்க முடியும். அதற்கு முன்னாடி ஓபிசி அதிகாரியாக இருந்தாலும் கூட அவர் ஓபிசிங்கிறத கேப்சர் பண்ணாத ஃபார்ம். எந்த ஃபார்ம்லயும் அவங்க கிளாஸ் கேட்க மாட்டாங்க, ஓபிசி கேட்க மாட்டாங்க. ஜென்ரலா எஸ்சி எஸ்டி ரிசர்வ்டான்னு கேட்பாங்க. ஓபிசி என்பது வந்ததே தொண்ணூறு ஆரம்ப காலத்துல. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசுல போய் நீங்க செக்ரட்டரி ஒரு கூகுள் டேட்டா பேஸ் எடுத்து செக் பண்ணி அல்லது நம்ம டிஓபிடி போர்ட்டல்ல போய் ஓபிசி அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க நீங்க கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா அது ஆரம்பிப்பதே தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு பேட்ச்ல இருந்து ஆரம்பிக்கும். நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ராகுல் காந்தி அவர்களுக்கு அடிப்படை செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஓபிசி ரிசர்வேஷன் எப்ப வந்துச்சு, அதை தடுத்தது யார், அது தாமதமாக ஏன் வந்தது, அதன் பிறகு எப்ப இருந்து சிவில் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் ஆரம்பிச்சது, அதன் பிறகு ஒரு செக்ரட்டரியா வரணும் அப்படின்னா எத்தனை வருஷம் வேணும், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வேண்டும். அதுவும் மத்திய அரசுல நீங்க ஒரு உயரிய பொறுப்புல போய் உட்கார்றீங்கன்னா அந்த பேட்ச்ல சீனியர் மோஸ்டா இருப்பாங்க, பேட்சினுடைய முதல் நான்கஞ்சு போஸ்ட்ல இருப்பாங்க. இது எல்லா மக்கள் முன்னாடி குழப்பி ஒரு பார்லிமெண்ட்ல போய் பேச வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பொறுப்பை எல்லாம் துறந்து என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன், மக்கள் அதை கேட்பார்கள் என்று ராகுல் காந்தி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது துரதிருஷ்டம். சோ அந்த நேரத்துல இது போன்ற லிட்ரேச்சர் வந்து வருவது இன்னொரு இடத்துல பாராட்டுக்குரியது. காரணம், இந்த பெசிமிசம் பாலிடிக்ஸ்ல ரொம்ப கஷ்டங்க. குறிப்பா நம்ம எல்லாம் நம்ம இருக்கோம், எனக்கு என்ன வேணாலும் பேசலாம். உதாரணத்துக்கு ராகுல் காந்தி அவர்கள் விவசாய பெருமக்களை பார்லிமெண்ட்டுக்குள்ள கூப்பிட்டு அவங்க எல்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ள வர்றாங்க, வரணும். விவசாய பெருமக்களுக்கு பாராளுமன்றத்திற்குள்ளே வருவதற்கு முழு உரிமை இருக்கு. முதல் உரிமை அவங்களுக்கு தான் இருக்கு. வந்தவங்க ஒரு ஆயிரம் பேர் வர்றாங்க, நூறு பேர் தான் உள்ள போக முடியும்னு தடுத்தீங்கன்னா எப்படி விவசாயிகள் நீங்க தடுக்கலாம்? இதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ். அல்லது விவசாயிகள் பாராளுமன்றத்துக்குள்ள நூறு பேர் வந்துட்டாங்க, அப்போசிஷன் லீடர் சேம்பருக்கு போறாங்க, சேம்பர்ல ராகுல் காந்தி அவர்கள் விவசாயிகளை சந்திக்கிறாங்க அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அல்லது எங்களுடைய கோரிக்கை முழுவதுமாக எல்லா விவசாய பொருட்களுக்கும் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் நாம கொடுப்போம். மினிமம் சப்போர்ட் பிரைஸை தாண்டி பிரச்சனை அது இல்லைங்க. இன்னைக்கு நம்முடைய fifty percent cost minimum support price நாங்க உற்பத்தி செய்யக்கூடிய விலையிலிருந்து into one point five times போட்டுங்க, அது எம்எஸ்பியில் இருக்கு. அது கூட பிரச்சனை இல்லைங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்னன்னா, எம் எஸ் சுவாமிநாதன் ஐயாவுடைய ஆய்வறிக்கையில் இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லேபர், அதாவது விவசாயம் நான் செய்யறேங்க. உதாரணத்துக்கு என் தோட்டத்தில் நாங்க நாலு பேர் இருக்கோம், அப்பா அம்மா பையன் பொண்ணு, நாலு பேர் விவசாயம் பார்க்கறோம் அப்படின்னா எங்களுக்கும் தினம் சம்பளம் போடப்பட்டு அந்த சம்பளமும் அந்த பொருட்களுக்குள்ள கால்குலேட் பண்ணி எங்களுக்கும் டெய்லி சம்பளம் கொடுத்து எம்எஸ்பியை பிக்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். பட் இன்னைக்கு அது நம்ம செஞ்சோம் அப்படின்னாங்க எண்பது சதவீத விவசாய பொருட்களுக்கு மட்டுமே அது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல வரும், ஃபார்ட்டி எயிட் லேக் க்ரோருக்கு மேல வரும். ஆனா இன்னைக்கு நீங்க Modi ஐயா வந்து இங்கிருந்து இல்ல உடனடியா நாங்க எல்லா பொருளுக்கும் எம்எஸ்பி எம் எஸ் சுவாமிநாதன் ஐயாவுடைய ஆய்வறிக்கையின்படி முழுமையான காஸ்ட் ஆஃப் லேபர்ல இருந்து லேண்டுக்கு ஒரு வாடகை கொடுத்து, லேண்டுக்கு வாடகை, வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் எல்லாத்தையும் போட்டு பொருளுக்கு ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவங்க சொல்றாங்கன்னா, நாம தாக்கல் செய்திருக்கக்கூடிய பட்ஜெட்டை விட, பட்ஜெட்டே நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி, அதை விட அதுக்கு பணம் கொடுக்கணும். பணம் எங்க இருக்குங்க? சோ இவ்வளவு பணத்தையும் நீங்கள் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு ஒரு அரசு கொடுத்து விட்டால் எப்படி அரசு ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும்? இங்கதாங்க பிரச்சனை. இந்திய அரசியலை பொறுத்தவரை இதுதான் பிரச்சனை. இது மக்கள்கிட்ட விலக்கி சொல்வதற்கு யாருக்குமே நேரம் இல்லை. ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்ல சொல்றாங்க, நாங்க வந்தோம்னா எல்லாம் செஞ்சிருவோம், உடனே செஞ்சிருவோம். ஆனா பார்லிமெண்ட்ல எப்படிங்க செய்வீங்க? பணம் எங்க இருக்கு தெரியாது. நாங்க வந்தவுடன் எல்லாருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் நாங்க கொடுத்துருவோம். அப்ப கிளாசிபிகேஷன் ஆஃப் புவர் என்ன? சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி ரிப்போர்ட் எடுத்துங்க. சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி புவருங்கிறாங்க. இதற்கு முன்னாடி இவங்களுடைய ஆட்சியில வந்திருக்கக்கூடிய வேறு வேறு அறிக்கை எடுத்தீங்கன்னா குறைந்தபட்சமாக வந்திருப்பதே இருபத்தி ஒரு லட்சம் கோடி புவர் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க ஒருத்தருக்கு நாங்க ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போறோம், எந்த கமிட்டி ரிப்போர்ட் எடுத்து அந்த கமிட்டியில வந்திருக்கக்கூடிய குறைந்தபட்சமா அவங்க சொல்லிருக்கிற நம்பர் எடுத்தா இருபத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய். ஆனா பட்ஜெட் போறதே நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி. அதுல மூணு லட்சம் கோடி ரூபாய் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு, டிஃபென்ஸுக்கு ஒன்றரை லட்சம் கோடி, எஜுகேஷனுக்கு தொண்ணூறாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி, ஹெல்த்துக்கு. இதெல்லாம் நீங்க கூட்டு கழிச்சு பார்த்தா ஒரு நாட்டை நடத்தணும். அதனால் நாட்டை நடத்த தகுதி இல்லாதவர்கள், நாட்டை நடத்த தெரியாதவர்கள் வாய்க்கு வருவதை பேசுவதுதான் ராகுல் காந்தி அவருடைய பேச்சு. இதை வந்து கூலா கால்குலேட் பண்ணி ஒரு ஐந்து நிமிடம் யோசிச்சு நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். பிரச்சனை என்ன? ஏழைகளுடைய கையில பொருளாதாரத்தை எப்படி கொண்டு போய் நிறைய சேர்த்துறது உண்மையான பிரச்சனை. பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணணும். அதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்த வேண்டும். எப்படி அவங்களுக்கு பண்றது? அவங்க சம்பாதிக்கக்கூடியதை எப்படி டபுள் பண்ணலாம்? எப்படி மோர் இன்கம் அவங்க கையில கொடுக்கலாம்? ஆனா ஒரு லட்சம் ரூபாய் நான் கொடுப்பேன், எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க? பதில் கிடையாது. எல்லா விவசாய பெருமக்களுடைய கோரிக்கை ஏற்று குறைந்தபட்ச ஆதரவுகளை நான் கொடுத்துருவேன், நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஆகும், பதில் கிடையாது. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்திய அரசியல் பாத்தீங்கன்னா அதை நோக்கி போயிட்டு இருக்கு. அதான் மோஸ்ட் டேஞ்சரஸ். என்ன வேண்டுமானாலும் பேசலாம், அதுக்கு நாலு சியர் லீடர் இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவங்க பார்லிமெண்ட்ல இருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி அல்வா எல்லாம் நீங்க வந்து அல்வா கிண்டுறீங்க, அங்க வந்து ஏன் ஓபிசி இல்லை, ஏன் எஸ்சி இல்லை, ஏன் எஸ்டி இல்லை? அடிப்படை அரசியல் அறிவு இருக்கக்கூடிய யாருக்கும் கூட தெரியும். நாம் சொன்ன மண்டல் கமிஷன் ரிசர்வேஷன் எப்ப ஓபிசிங்கிற கிளாசிபிகேஷன் வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்ப நிர்மலா சீதாராமன் மேடம் அவங்க சிரிக்காம அழுவாங்களான்னு நான் கேட்கிறேன். ராகுல் காந்தி அவங்க கேட்டதுக்காக சரி நம்ம ஒப்பாரி வச்சு அழுவோம் பார்லிமெண்ட்ல. யாராக இருந்தாலும் சிரிக்கத்தான் செய்வாங்க. உடனே எப்படி மாத்துறாரு? சிரிக்கிறாங்க பாத்தீங்களா, சிரிக்கிறாங்க பாத்தீங்கல்ல. இது அமெரிக்கால ஓக்கிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓக்கிசம் ஒரு புதிய வார்த்தை அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகத்துல பிரபலமாகி கொண்டிருக்கிறது. ஓக்கிசம், ஓக் அப்படிமா, ஓக்.
அப்படின்னா என்ன வேணாலும் அவங்க பேசலாம், நீ பேசுறது தப்புன்னு சொன்னா அது எப்படி என் கருத்துரிமையை நீ நசிக்கலாம்னு சொல்லிட்டு திரும்ப அந்த குரூப் கேட்கும். அதனால இப்ப அமெரிக்கால யாரும் பேசுறதுக்கே போறது இல்லை. நீங்க போய் ஒரு கொலம்பியாவோ ஒரு ஹார்வர்டோ போய் நாலு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு அறிவு இல்லையா, இதெல்லாம் எப்ப எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணேன்னு கேட்டா அப்ப என் கருத்து சுதந்திரத்தை நீ மதிக்கலையா, என் குரல் வழி நீ அறுக்கிறியா, அப்ப உடனே இவன் மேல அட்டாக் பண்ணுங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இவனை வில்லன் ஆக்கிடுவாங்க. இந்த ஓக்குறவு. எனக்கு rahul gandhi அவர்கள் இந்த ஓக்கிசத்தினுடைய தலைமை தலைவராக இருக்கிறார். இந்த ஓக்கிசம் குரூப்பினுடைய முதல் தலைவராக நான் என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன் அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு இந்திய அரசனுடைய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் தன்னுடைய பொறுப்பை எல்லாம் மறந்து அரசியல் பேசுவதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் பேசுவேன் என்று rahul gandhi அவர்கள் பேசுவார். நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்த பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா Modi அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, முன்னூத்தி மூன்று இருந்த பொழுதும் நம்முடைய கொள்கை ஒன்றுதான், இருநூத்தி நாற்பது இருக்கும் பொழுதும் நம்முடைய கொள்கை ஒன்றுதான் என்பதில் இந்த பட்ஜெட்ல Modi அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்படின்ற வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். வளர்ந்த இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ந்த பாரதத்திற்கு தான் அந்த பட்ஜெட் அடித்தளம் அமைக்கும் என்பதை மிக தெளிவாக இந்த பட்ஜெட்ல மற்றும் ஒரு முறை இந்த பட்ஜெட்ல பத்திரிகை நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க. ஒரு நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த நேரத்தில் நான் பகிர்ந்துக்கிறேன். இது எவ்வளவு பெரிய பட்ஜெட்னாங்க, இதுவரைக்கும் சுதந்திர இந்தியாவுடைய சரித்திரத்துல தனியார் நிறுவனம் ஒரு மனிதனை வேலைக்கு எடுத்தா அந்த தனியார் நிறுவனத்திற்கு ஒரு மாத சம்பளத்தை அரசு கொடுத்தது கிடையாது. நல்ல யோசனை, கம்யூனிஸ்ட் கட்சி செய்வாங்க. இன்னைக்கு ஒரு தனியார் நிறுவனம் இந்தியால இருக்கிறாங்க, தனியார் நிறுவனம் ஃபார்மல் எம்ப்ளாய்மெண்ட் செக்டர், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி கமலாலயம் பக்கத்துல வச்சுக்கலாம். அவங்க அடுத்த மாசம் ரெக்ரூட் பண்ற எம்ப்ளாயில ஒரு எம்ப்ளாயி ரெக்ரூட் பண்றாங்க அந்த கம்பெனில, அந்த எம்ப்ளாயினுடைய ஒரு மாத சம்பளத்தை அப்பர் லிமிட்டோட மத்திய அரசு அந்த கம்பெனி கொடுக்கும். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் இத்தனை காலமா இருந்துச்சு. நீங்க வந்து ஒரு பொருள் உற்பத்தி பண்ணீங்கன்னா கமிஷன் இவ்வளவு வரும், அரசு உங்களுக்கு திரும்ப ரிபேட் கொடுக்கும். பிஎல்ஐ இப்ப தமிழ்நாட்டு உற்பத்தி ஆகக்கூடிய பாதி எல்லா செல்போனும் பிஎல்ஐ மூலமா தான் நடக்குது. இந்த பட்ஜெட்ல முதன் முதலாக எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ் இஎல்ஐ நோக்கி நடந்திருக்கக்கூடிய முதல் சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸை தாண்டி ஒரு தேசம் என்ன நம்மளுடைய நம்முடைய நாடு. Every employment generated in formal sector one month salary upper லிமிட்டோட, அதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க, ஒரு லட்சம் ரூபாயை தாண்டக்கூடாது, மூன்று இன்ஸ்டால்மெண்ட்ல ஐயாயிரம் கொடுப்பாங்க. இது எதற்குனா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வேகமாக இன்னும் உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை கொள்கை. இப்ப ஒரு தனியார் நிறுவனத்திற்கு வேலை கொடுக்குறாங்கன்னு தெரியும், அப்பா நான் பதினோரு மாசம் சம்பளம் கொடுத்தா போதும், ஒரு மாசம் சம்பளத்தை மத்திய அரசு எனக்கு கொடுக்கும். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். இதை நாம் அதிகமாக பேசியிருக்க வேண்டும். அதை தாண்டி ஒரு கோடி இளைஞர்கள், ஒரு கோடி இளைஞர்கள் வருஷத்துக்கு இருபது லட்சம் பேர், ஒரு கோடி இளைஞர்களுக்கு இந்தியாவுடைய டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனியில அவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி. சோ அந்த ஒரு கோடி இளைஞருக்கு நேரடியா ஆறாயிரம் கையில கொடுத்துறாங்க, மாசத்துக்கு ஐயாயிரம் கொடுக்குறாங்க, பன்னெண்டு மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் பிளஸ் முதல்ல கொடுத்திருக்கக்கூடிய ஆறாயிரம் அறுபத்தி ஆறு ஆறாயிரம் ரூபாய்.
அந்த இளைஞன், அந்த சகோதரி அந்த ஐநூறு டாப் கம்பெனியில ஒரு கோடி பேர்த்துக்கு முதன் முதலாக நம்முடைய நாட்டுல பட்ஜெட் மூலமாக அவர்களுக்கு இது கிடைக்குது. பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயங்கள் இந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள். அதையெல்லாம் தாண்டி நம்முடைய கட்டமைப்பாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், கொஞ்சம் கூட நாம பேக் அடிக்காம அதையெல்லாம் இன்னும் முன்னாடி எடுத்துட்டு போயிருக்கோம். இவ்வளவு விஷயங்கள் ஒரு பட்ஜெட்ல இருக்கு. ஸ்டாலின் ஐயா கேட்கிறாங்க, நான் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு. ஏங்க ஐயா போக மாட்டீங்கன்னா, தமிழ்நாடுங்கிற பேரை சொல்லாம போயிட்டாங்க ஐயா, அதனால கண் கண்ணுல தண்ணியா வருது, எப்படி நான் போய் எப்படி நான் தமிழ்நாட்டினுடைய பெருமையை நான் காப்பாத்துவேன் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போய். சரிங்க ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏன் போகல அப்படின்னு கேளுங்க. அதுக்கு என்ன கதை சொல்றாருன்னா, எங்க அப்பாவுடைய நினைவு நாள் பக்கத்துல வந்துருச்சு, அந்த ப்ரிப்பரேஷனுக்காக இருந்து அதனால அப்பா போகல. சரிங்க ஐயா பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏங்க ஐயா போல, அப்ப ஃபாரின் போயிட்டேன் அப்படிங்கிறார். இந்த மனிதர் இந்தியாவுடைய ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க வரும்பொழுது நித்தி ஆயோக் கூட்டம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேல வர்றாங்க, அதற்கு முன்பே நித்தி ஆயோக்குடைய கவர்னிங் கவுன்சில் கூட்டம் முடிஞ்சிருச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம விட்டுறலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு போல. சோ இந்த முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் மூணு கூட்டத்துக்கு போல என்ன அர்த்தம்? ஒரு பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான். ஒரு டீச்சர் அம்மா கேட்பாங்க, ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போல? அம்மா வயிற்று வலி அப்படி. இது வந்து திங்கக்கிழமை போன வாரம். இந்த வாரம் போக மாட்டான். ஏன் தம்பி போல? அம்மா முதுகு வலி அப்படின்னு. அடுத்த வாரம் போக மாட்டான். ஏன் போக மாட்டான்? நீ பூரி சுட்ட, பூரியில என்ன அதிகமா இருந்துச்சு, அதை சாப்பிட்டு எனக்கு வயிறு அப்செட் ஆயிடுச்சு, நான் ஸ்கூல் வேன் ஏற மாட்டேன். எங்க வீட்டுல இந்த கதையெல்லாம் நான் பாக்குறேன் இல்லைங்க. இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான ஒரு நபர்னா, ஒரு வீட்டிலே பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைக்கு சமம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதை தாண்டி நான் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. அங்க போனார்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிடும். இது வந்துங்க ரூமை பூட்டிட்டு ஃப்ரண்ட்ல ஒரு ப்ராம்ப்டரை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர்ல பேசுற வீடியோ கிடையாதுங்க. அவர் வீடியோ போடுவார் ட்விட்டர்ல அப்பப்ப. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய கட்டு இருக்கும், முன்னாடி ஒரு ப்ராம்ப்டர் வச்சிருப்பாங்க. அப்படியே முதலமைச்சர் அதை பார்ப்பாரு, டப் டப் டப்புன்னு படிப்பாரு, அதை ஐடி விங் எடுப்பான், டப்புன்னு கட் பண்ணி போட்டுருவான். அது நித்தி ஆயோக்ல லைவ். அத்தனை முதலமைச்சர்கள் முன்னாடி, செக்ரட்டரி முன்னாடி, இந்தியாவுடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணணும். பயத்தின் காரணமாக மட்டும்தான் அவர் நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லவில்லையோ தவிர தமிழ்நாடு என்கின்ற பேரை பட்ஜெட்ல பயன்படுத்தல, அதுக்காக போல அப்படிங்கிறதெல்லாம் கட்டுக்கதை. ஏன்னா எழுதி கொடுத்து படிச்சா பரவாயில்ல, அது படிச்சிடலாம். அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல. நம்ம அண்ணனுக்கு அங்கதான் பிரச்சனை வரும். ஆனா போனோடனே opening remarks by Tamil Nadu chief minister M K Stalin Jeena opening remarks அடிச்சிடலாம். அதை எழுதி கொடுப்பாங்க, செவன் மினிட்ஸ் அடிச்சு பிரிச்சுட்டு வந்துடலாம். உடனே இங்க ஐடிவி டிஎம்கே சொல்லுவாங்க, தலைவரை பார்த்தியல்ல, என்ன ரகம் பார்த்தியல்ல, எப்படி பேசுறாரு, அதெல்லாம் ஓகே. அதுக்கு நாலு பேர் கை தட்டுவாங்க, அது முடிஞ்சிருங்க. இன்டராக்ஷன்ல மாட்டுவீங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஒரு அமைச்சர் வந்து கேட்பாங்க, மத்திய அமைச்சர் எப்படிங்க சார் இருக்கீங்க, தமிழ்நாட்டுல பரவாயில்லையாங்க சார், இன்ஃபன்ட் மோர்டாலிட்டி ரேட் எப்படி சார் இருக்கு, நாங்க ஹெல்த் மினிஸ்டர் ஜேபி நட்டா இருக்கு சார், ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுமா? நம்மளுக்கு தெரியாது என்ன பேசுறது.
இல்லைங்க சார், நாங்க இந்த நித்தி ஆயோக்ல இருந்து நான் சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியம் ஐயா பேசுறேன். தமிழ்நாட்டுல எங்கேயாச்சும் சவுத் தமிழ்நாட்டுல எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க, தமிழிசைக்கு அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, தமிழ்நாட்டுல ஃபுல்லா நீர் வேளாண்மையே போயிருச்சுங்கிறாங்க, அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நம்மால் பதில் சொல்லணும். அதனால இவர் தெளிவா இருக்கிற போனா தான் மாட்டுவோம், போகாம இருந்தா எப்படி மாட்டுவோம்? இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு போனா தானே பாஸ் ஃபெயிலு, போலினா ஆப்சென்ட் தானே, ஆப்சென்ட் தானே பெரிய ஆள் இல்ல. இது செந்தில் கவுண்டமணி மாதிரி அண்ணன் நீ எயித்து பாஸ்னு நான் டென்த்து ஃபெயிலுன்னு அப்படிங்கிற மாதிரி ஆப்சென்ட்னு இருந்தீங்கன்னா அது பெரிய கெத்து தானே, ஃபெயில்னா தானே பிரச்சனை நம்ம ஊர்ல. ஆனா முதலமைச்சர் அவர்கள் செய்யக்கூடிய நாடகத்தை எல்லாம் தமிழக மக்கள் நன்றாக உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் நடத்தக்கூடிய ஊடகத்தின் மூலமாக ஒரு வலிமையில் அப்படியே ஓட்டிடலாம். இன்னைக்கு எனக்கு தெரியும், இன்னைக்கு காலையில நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டோம். ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு மதிப்பு வருமானமான ட்ரக்ஸ் வந்து மாட்டியிருக்கு திமுகவினுடைய ஒரு தான் பேரு. இங்க பாருங்க, எல்லா மீடியா நண்பர்களுக்கும் டிஐபிஆர்ல இருந்து போன் பண்றாங்க, இந்த ட்வீட்டை மட்டும் செய்தியா போட்டுறாதீங்கன்னு அப்படின்னு. நண்பர்களுக்கு தெரியும் இன்னைக்கு ஊடக நண்பர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை பாவம், நான் பெரிதும் ஊடகத்தை மதிக்கிறேன். ஆனா இன்னைக்கு தமிழகத்துல வந்து ஜனநாயகத்தை பத்தி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எதிர்த்து ஏதாச்சும் ஒரு ஊடகத்துல செய்தி போட்டாங்கன்னா அந்த ஊடகத்தை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு ஊடக நண்பர்களுக்கு தெரியும். அது காலத்தினுடைய கொடுமை. இவங்க இந்தியா ஃபுல்லா ஜனநாயகம் பேசுவாங்க, தமிழகத்துல ஊடகத்திற்கு உண்மையான சுதந்திரம் இருக்கான்னு கேட்டா கட்டாயமா இல்லை. ஏதாச்சும் செய்தி இங்க போட்டா எவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க. இன்னைக்கு இன்னொன்னு போட்டிருக்கோம், இந்த ரேசிங் கார் ஏதோ ஒண்ணு போடுறாங்க, ரேசிங் கார் சார். அந்த பாத்தீங்கன்னா அந்த அகில் ரெட்டின்னு ஒருத்தர் தான் ஒருத்தர் தான் அந்த ரேசிங் கார் எல்லாம் அந்த கம்பெனி நடத்துறாரு. இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கொங்கு பகுதி சென்னை முழுசா ஒரு ஒரு ஆபீஸா ஏறிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, அகில் ரெட்டி நடத்தக்கூடிய அந்த ரேசிங் கார் அந்த கம்பெனிக்கு பெரிய ஆளா இருந்தா ஒரு கோடி ரூபா கப்பம் கட்டணும், குறைந்தபட்சம் இருபத்தஞ்சாயிரம் பணம் கொடுக்கணும். பேன் கார்டை கொடுத்து பணம் கட்டின பத்து பேர் நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஆனா நான் பணம் கட்டிட்டேன், இதான் நான் கட்டின ரசீது, அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கேன், இந்த பேன் கார்டுக்கு எனக்கும் இந்த கம்பெனிக்கு சம்பந்தமே இல்லை, இது இந்த ரேசிங் ப்ரொமோஷன் ஒரு கம்பெனி, எங்கிட்ட எல்லாத்தையும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறாங்க, கரூர் உட்பட, கோயம்புத்தூர் உட்பட, ஈரோடு உட்பட, கொசுவலை கம்பெனி, இல்லாட்டி நான் உள்ள வந்து கை வச்சிருவோம். இப்படித்தான் இதான் நீங்க நடத்துற எஃப் த்ரீ ரேஸ் லட்சணமா? சென்னையில உதயநிதி ஸ்டாலின் பட்டத்தலவரசர் ஒரு ரேஸ் நடத்தணும், மாநில அரசு நாற்பது கோடி ரூபாய் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. அது அகில் ரெட்டி யாரு? ஆந்திர பிரதேசை சார்ந்த ஒருத்தர், ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியினுடைய மிகப்பெரிய ஒரு ஓனர். நீங்க அகில் ரெட்டின்னு கூகுள் பண்ணா தெரியும் அவங்க அப்பா யாருன்னு. இந்தியாவுடைய பணக்கார வரிசையில முதல் ஐந்துல இருக்கிறார் இன்னைக்கு இந்தியாவில். நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த பாண்டெல்லாம் நீங்க பாத்தீங்கல்ல, எலக்ட்ரல் பாண்டெல்லாம், அவர் ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், அவர் உதயநிதி ஸ்டாலின் நண்பர். இதை தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கணும். இதாங்க நம்ம அரசியல். இன்னைக்கு நம்ம பேசுறது இதுதான், இது மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த எஃப் த்ரீ ரேஸ் அவங்க நடத்துற ரேஸ்னால யாருக்கு என்ன வெங்காயம் என்ன பிரயோஜனம்? வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வருதா? நீ எல்லாத்துக்கும் தண்ணி, எல்லா வீட்லயும் தண்ணி கொடுத்துட்டீங்களா? சென்னையில உள்ள ஸ்லம் இருக்கே, வீடு கட்டி கொடுத்துட்டியா நீ?
இல்ல மத்திய அரசுடைய திட்டத்தை எல்லாம் வீடு வீடுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு எஃப் த்ரீ காரை ரேச கொண்டாந்து நிறுத்துறானுங்க. அது கூட ஒரு நாலு பேர் இங்க நிக்கிறான், நாலு பேர் இங்க நிக்கிறான். அது சம்பந்தம் இல்லாம ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனி வந்து நடத்துது. அந்த கம்பெனி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு போய் மிரட்டி அந்த கம்பெனிக்கு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்றாங்க. அதனால்தான் நாங்கள் இந்த அறிக்கை விட்டிருக்கின்றோம், அந்த கம்பெனி அக்கௌண்ட்டை பப்ளிஷ் பண்ணணும். கடந்த ஆறு மாத காலமாக அந்த கம்பெனி உதயநிதி ஸ்டாலின் நேர்மைன்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் நேர்மைன்னு சொன்னா, அந்த ரேசிங் ப்ரொமோஷன் கம்பெனி நாங்க இதோட பேன் கார்டு நம்பரோட கொடுத்துருக்கோம். அந்த கம்பெனி வெளிப்படையாக நாளைக்கு காலையில இதாங்க ஆறு மாசம் எங்களுடைய அக்கௌண்ட், இதுக்குள்ள எங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ரூபா பணம் வரலன்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் அரசியல் விட்டு போயிடும். எத்தனை பேர்த்த மிரட்டி புடுங்கி ஊர் ஊரா போய் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வச்சு ரைடு விட்டு அந்த பணத்தை எல்லாம் இந்த ரேசிங் கண்ட்ரோல் கம்பெனிக்குள்ள போட வச்சு அதை ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனி மாதிரி நடத்தி நீங்க எஃப் த்ரீ நடத்துறீங்கன்னா வெக்கமா உங்களுக்கு இல்லையான்னு தான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். வெட்கமாக இருக்க வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சியை நடத்துபவர்கள் கேட்டா இது பெருமை. அதை விட இந்த புத்தகத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் பெருமை. கழிப்பறையிலிருந்து, குடிதண்ணீர்ல இருந்து, அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மருந்திலிருந்து இதெல்லாம் கஷ்டப்பட்டு கொடுக்குற சார். மக்களுடைய வரி பணத்தை சிந்தாம செதறாம திரும்ப மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துற வேலை சாதாரண வேலை இல்லை. அர்த்த சாஸ்திரத்துல கௌடில்யா சொல்றாரு, கரப்ஷன் டிஃபைன் பண்றாரு கௌடில்யா. அதாவது ஒரு தேனை எடுத்து ஒரு தேனை எடுத்து ஒருத்தர் கொடுக்குறாரு, கையில கொஞ்சம் தேன் ஒட்டி இருக்கும், அதை நக்கி சாப்பிட்டா அது கரப்ஷன் இல்லைங்க. நம்ம கரப்ஷன் டெபினிஷன் அர்த்த சாஸ்திரம் கௌடில்யா சொல்றாரு. அதனால அந்த பணத்தை ஹேண்டில் பண்றவன் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், அதான் ஓகே. அவனையும் சாப்பிட வேண்டாம் நீ சொன்னீங்கன்னா கவர்மெண்டே நடத்த முடியாது. ஆனா கௌடில்யாவையே தோற்கடித்து தேனாக இருந்தாலும் அதை வலிச்சு அதை அந்த பாத்திரத்துல போட்டு நாட்டு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற ஒரு தலைவர் இருக்காருன்னா பாரத பிரதமர் நரேந்திர Modi. இவங்க நம்ம கிட்ட ஊழலை பத்தி, ஜனநாயகத்தை பத்தி, ஹியூமன் ரைட்ஸை பத்தி இவங்க பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் பத்திரிகை நண்பர்கள் இருக்கும்போது இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.